வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு ஒரு விடியற் காலையில் இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த ஐந்து கனவுகள் வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டுமே வரக்கூடிய ஒரு ஐந்து வகையான கனவுகள் பற்றி சொல்ல போகிறேன். நம்ம சேனலில் நிறைய கனவுகளுக்கான பத பல பலன்கள் வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுகிட்டே இருக்கேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக பார்க்கப்படுது, கண்டிப்பாக எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது எல்லாருக்குமே தெய்வ சக்தி கிடைக்குமானா கண்டிப்பாக எல்லாருக்கும் தெய்வ சக்தி கிடைக்கும். ஆனால் இன்னும் ஒரு படி மேலே போய் யாரெல்லாம் தெய்வம் நம்மிடம் இருக்குது ஆத்மாத்மா உணர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னும் அளவுக்கு அதிகமாக அதோட அவங்கள வந்து நல்லா உணர முடியும் நம்மளால். அப்படி நீங்கள் ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்கும்போதோ, நீங்கள் ஏதோ கவலையாக இருக்கும் பொழுதோ, நீங்கள் இதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி குழப்பமான சூழ்நிலை இருக்கும்போதோ, அந்த சமயத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வருது. அதுவும் நீங்கள் தோல்வியில் துவண்டு போயிட்டு ஒரு மூலையில் உட்காந்துங்கிற சமயத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வருது. எல்லா கதவுகளும் மூடிட்டு இதுக்கப்புறம் வழியே இல்லைன்ற சமயத்தில் இந்த மாதிரி கனவுகள் வருது அப்படின்றப்போ நீங்கள் தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த கனவுகள் வரும். அப்படி என்னென்ன கனவுகள்ன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு யோஸ் விஷயத்தை யோசிச்சுட்டு அது நடக்கவே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறையிலையோ இல்லை கோவிலுக்கோ போய் அம்மன் கிட்டேயோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்டேயோ வேண்டல் வேண்டும் பொழுது சாமி மேலேருந்து ஒரு பூ டக்குன்னு கீழே வருது. இந்த மாதிரி கீழே வருது அப்படின்றது சாமி வந்து டைரெக்டாக வந்து உங்ககிட்ட வந்து சொல்லி இதை தெய் அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. இன்டைரக்டாக நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், இது ஓகே, எனக்கு ஓகே தான், இதை போய் நீ நல்லா பாதையில் போவ அப்படின்ற மாதிரி அவங்க மறைமுகமாக நம்ம காட்டும் ஒரு விஷயந்தான் பூ விழுறது இல்லைங்களா? அதே மாதிரி உங்கள் கனவுல நிறைய பூக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சாமி கிட்டேருந்து பூ வாங்குறது, சாமி கோயிலுக்கு மாலை வாங்கி போய் சாத்துறது, சாமி கோவிலில் சாமி கும்பிடும்போது ஒரு பூ உங்கள் மேலே விழுறது, யாராச்சும் உங்களுக்கு கோவிலுக்கு வரப்போ ஒரு முழம் பூ வாங்கி தர்றது, இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றப்ப நீங்கள் தெய்வ சக்தி உள்ளவர்கள். முக்கியமாக கனவுல சாமி கோவிலுக்கு போய் நின்றுட்டு அந்த கருவறையிலேருந்து பூ விழுதுன்றப்போ அது இன்னும் நல்ல ஒரு கனவாக பார்க்கப்படுது, ரொம்ப அதிசயமான கனவு. இந்த மாதிரி கனவு வந்தால் நீங்கள் யாரிடமும் சொல்லவே கூடாது, சரிங்களா? ரெண்டாவது மிக முக்கியமான கனவு, உங்கள் கனவுல ரொம்ப வயதான பெண்மணி, சரிங்களா, சுமங்கலி பெண்கள், ரொம்ப வயதானவங்க, அப்புறம் ரொம்ப வயதான ஆண்கள், நல்லா மீசை வந்து நல்லா முறுக்கோட நல்லா தாடி கெடி மேலே கனவுல வராங்க அப்படின்றப்போ உங்களுடைய குலதெய்வம் உங்கள் கனவுல வந்திருக்காங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு தெய்வ சக்தி பரிபூர்ணமாக இருக்குன்றதுக்கான மிக முக்கியமான அர்த்தம். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, அந்த டைமில் உங்களுக்கு வெள்ளை சார்ந்த பொருட்களான வெண்ணிலவு வானத்தில் பறக்கிற மாதிரி, ஒரு வெள்ளை பேப்பரில் பரீட்சை எழுதுகிற மாதிரி, அப்புறம் ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க மாதிரி, ஒரு வெள்ளை மலர்கள் உங்களுக்கு வாங்குற மாதிரி, அந்த தோட்டத்தில் இருந்து பார்க்குற மாதிரி, அப்புறம் ஒரு வெள்ளை வெள்ளை கலரில் வெள்ளை புறா, வெள்ளை மயில், வெள்ளை எல்லாமே வெள்ளை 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 இந்த மாதிரி வெள்ளை ஒரு வெள்ளை சேலை அணிஞ்சுக்கிட்டு ஒரு அழகான பெண்மணி உங்க கனவுல தெரியுறாங்க. இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இதுவும் ஒரு நல்ல கனவாக பார்க்கப்படுதுங்க. உங்களுக்கு குலதெய்வ சக்தியும் தெய்வ சக்தியும் இருந்தால் மட்டும்தான் இது வரும். உங்களுடைய குலதெய்வம் எதுன்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறோம் எல்லாரையுமே.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு குலதெய்வம் வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்போது வெள்ளை நிற சார்ந்த பொருட்கள் கனவு வந்து வந்துச்சுன்றப்போ அதுவும் தெய்வ சக்தி வாய்ந்தவர்களுக்கு மட்டும்தான் வரும். சரிங்களா? மூணாவது, நீங்கள் கோவில் கட்டுவது மாதிரி, இல்லை கோவில் நீங்கள் கட்ட வைக்கிற மாதிரி, இல்லை கோவில் இந்த மாதிரிலாம் கட்டுற மாதிரி ஒரு மைண்டு அப்படிலாம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு தெய்வ சக்தி பரிபூர்ணமாக இருக்குது. உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வந்து போய் பார்க்கணும், அவங்களுக்காக நீங்கள் ஏதோ செய்யணுன்றத சொல்லப்படுறதுக்காக கூட இந்த மாதிரி கனவுகள் வரலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி கனவுகளை மோஸ்ட்லி எல்லாருக்கெல்லாம் வராது, ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் வரும். சரிங்களா? அதே மாதிரி யானை, யானை குட்டி அப்படியே கூட்டமாக வரா மாதிரி நிறைய கனவுகள் வந்து உங்கள் தும்பிக்கையால் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியோ உங்களை வாழ்த்துற மாதிரியோ இந்த மாதிரி கனவுகள் வந்தால் நிச்சயம் நீங்கள் தெய்வ குழந்தைன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்கள் கனவுல ஒரு சிறு குழந்தை அழகாக பட்டு பாவாடை சட்டை அணிஞ்சுக்கிட்டோ இல்லை எளிமையாகவோ அழாமல் நல்லா சிரிச்ச முகத்தோடு அழகாக சாமி ஒரு வீட்டுக்குள்ளே வந்து எவ்வளோ அழகாக இருக்கும், ஒரு பதுமையாக அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வராங்க, வந்து உட்காடுறாங்க, உங்ககிட்ட பேசுகிறாங்க, உங்ககிட்ட சாப்பாடு கேட்குறாங்க, உங்ககிட்ட ஏதோ கேட்குறாங்கன்றப்போ அந்த தெய்வமே உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு சமம். இந்த மாதிரி கனவுகள் வந்தாலும் ரொம்ப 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 அரிது. தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கனவுகள் வரும். அந்த மாதிரி கோவிலோட விக்கிரகங்கள், கோவிலோட சிலைகள், சிவபெருமான் லிங்கங்கள், திரிசூலங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கனவுல வருது அப்படின்றப்ப இதுவும் தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கனவுகள் வரும். இன்னொரு முக்கியமான விஷயங்க, உங்கள் கனவுல உங்களுக்கு எப்போவுமே இந்த வெறும் இந்த விபூதி, திருநூறு, குங்குமம், மஞ்சள், விரலி மஞ்சள் இந்த மாதிரி பொருட்கள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. யாரோ கொடுக்குற மாதிரியோ நான் வாங்குற மாதிரியோ அது அடிக்கடி என் கனவுல பட்டுட்டே இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கனவுல வந்தாலும் நீங்கள் தெய்வ சக்தியும் பரிபூர்ணமாக உங்களை சுற்றி நிறைஞ்சு இருக்குன்றத நீங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாங்க. சரி, தெய்வ சக்தி நம்மளை சுற்றி இருந்தால் நம்மளுக்கு என்ன நடக்குன்றதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போது நம்மளுக்கு ஏதாவது மிகப்பெரிய பிரச்சனை நடக்கணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுறணும்னு இருந்தாலோ, இல்லை இப்போ ஒரு அஞ்சு லட்சம் உங்ககிட்ட இல்லை, ஆனால் அதுக்கான ஒரு செலவு உங்களுக்கு ஆகணும், இதெல்லாம் டக்கு டக்குன்னு உங்களுக்கு அமைஞ்சு கொடுக்கும். விபத்து ஏற்படாமல் உங்களை வந்து தடுத்து நிறுத்தும். உங்களை சூழ்ந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு டக்குன்னு கீழே விட விடாமல் உங்களை தூ தூக்கி பிடிச்சி நிறுத்தும். அப்போ இந்த மாதிரி கனவுகள் தான் எல்லாருக்கும் மோஸ்ட்லி வரதுண்டு. இப்போது நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இந்த இந்த கனவுகள், சாமியோட சிலைகள், அப்புறம் உங்களுக்கு பிரசாதம் கொடுக்குற மாதிரி, உங்கள் வீட்டில் ஒரு வயதான பெண்மணி வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி, குழந்தைகள் உங்களுக்கு யாரோ அள்ளி தூக்கி உங்களுக்கு குழந்தைய கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி அதே மாதிரி சாமி வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி, சிவன் கோயிலை பார்க்குற மாதிரி, அம்மன் கோவிலை பார்க்குற மாதிரி, இந்த மாதிரி கனவுகள்லாம் வந்துச்சுன்றப்போ நீங்கள் தெய்வ சக்தி பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி கனவுகள் வந்தால் யார்கிட்டையும் சொல்லவே கூடாது, மனசில் மட்டுமே வச்சுக்கணும். கெட்ட கனவுகள் வந்தால் தான் ஒன்று அல்லது ரெண்டு மூணு பேருக்கு சொல்லிட்டீங்கன்னா அது பலிக்காமல் போயிடும். நல்ல கனவுகள் வந்தால் யார்கிட்டையும் சொல்லவே கூடாது. நான் இப்போ சொன்ன கனவுகள்லாம் உங்களுக்கு வந்துச்சு, மோஸ்ட்லி இதெல்லாம் யாருக்குமே வராது. வந்துச்சுன்றப்போ உங்களுக்கு தெய்வ சக்தி பரிபூர்ணமாக இருக்குதுன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.